வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சம் ரெக்கமெண்டேஷன். அதாவது Market வந்து ஆல் டைம் ஹைலேருந்து twenty three sorry twenty six thousand three ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வந்துட்டு இப்போ வந்து twenty three thousand five hundred nearly வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்குது Market இல். அதே டைமு இந்த நான் சொல்ல போகிற இந்த ஸ்டாக் வந்து நல்லாவே ஏறின ஸ்டாக்கு இப்போ வந்து பாட்டமில் வந்து அக்யூமுலேட் ஆகிட்டு இருக்குது. நல்ல ஒரு ஸ்ட்ராங் பொட்டன்சியல் இருக்கிற ஸ்டாக்கு, நல்ல பேக்ரவுண்ட் இருக்கிற ஸ்டாக்கு, நல்ல ப்ராஃபிட் கொடுத்துட்டு இருக்கிற ஸ்டாக்கு. ஸோ நல்ல ஒரு அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா Market ஒன்ஸ் நல்லா ஒரு பவுன்ஸ் ஆகும்போது இந்த ஸ்டாக் எல்லாமே வந்து நல்லாவே ஏறுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த எந்தெந்த மாதிரியான ஸ்டாக்கு நல்லா ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த ஸ்டாக்லாம் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்ட்டு அவர்கிட்ட ஒரு கன்சல்டேஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? என்னுடைய வியூஸை வந்து யூடியூப்ல நான் வந்து சொல்கிறேன். That's all. Okay, இப்போ இப்போ நி Nifty வந்து பார்க்கும்போது twenty six thousand three hundred போனது. இப்போ ரீசெண்டாக வந்த low twenty two thousand twenty two thousand வந்து one thousand three hundred four hundred points வந்து பவுன்ஸ் ஆயிருக்குது. மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் டவுன் ஆச்சு ஆல் டைம் ஹைலேருந்து. டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபால் ஆகிட்டு இப்போ வந்து நியர்லி வந்து டுவெல் டு ஃபோர்டீன் பர்சன்ட் டவுனில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ சம் வேல்யூபிள் ஸ்டாக்கு, இந்த ஸ்டாக்லாம் வந்து நல்லாவே ஏறுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டாக்கை நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து என்டிபிசி கிரீன் எனர்ஜி. ஓகேங்களா? இந்த ஸ்டாக் வந்து லாஸ்ட் இயர் தான் வந்து லிஸ்டிங் வந்துச்சு. நவம்பர் மந்த் தான் வந்து லிஸ்டிங் வந்துச்சு. இவங்களுடைய இஷ்யூ ப்ரைஸ் வந்து நூற்றி எட்டு ரூபாய்க்கு இஷ்யூ ப்ரைஸ் கொடுத்தாங்க. ஓப்பன் ஆனது வந்து நவம்பர் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு ஓப்பன் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்து one hundred forty five forty eight rupees around போச்சு. ஓகேங்களா? நூற்றி எட்டு ரூபாய் இஷ்யூ ப்ரைஸ், நூற்றி பதினோரு ரூபாயில் ஓப்பன் ஆகிட்டு நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா போயிட்டு இப்போ ரீசெண்டாக வந்த லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா லைக் நைன்டி ருபீஸ் அரௌண்ட் வந்துச்சு. நைன்டி ருபீஸ் வந்த ஸ்டாக்கு இப்போ வந்து தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதாவது இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது ஃபிஃப்டீன்த் ஏப்ரல் டியூஸ்டே அன்னைக்கு ஈவினிங் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன ரேட் க்ளோஸ் ஆயிருக்குது அப்படின்னா நைன்டி நைன் ருபீஸ்க்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து நீங்கள் வந்து ஃபார் the long டேர்முக்கு வந்து அக்யூமுலேட் பண்ணலாம். அதாவது இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து இந்த லாஸ்ட் டூ குவார்ட்டராக வந்து பார்க்கும்போது நல்லாவே கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் க்ரோர் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து sixty eight crore last quarter வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்துட்டு இருக்கிற ஸ்டாக்கு, வேல்யூ ரொம்ப குறைவான ஸ்டாக்கு. அதனால் இந்த ஸ்டாக்கு என்டிபிசி க்ரீன் எனர்ஜியை நீங்கள் வந்து ஃபார் the long டேர்முக்கு பை பண்ணலாம். இப்போ வந்து நைன்டி நைன் ருபீஸுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ ரெண்டாவதாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுற ஸ்டாக்கு ரொம்பவும் அறத பழசான ஒரு கம்பெனி, அதாவது கனரா பேங்க். இந்த கனரா பேங்க்ல தான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து சம் பேங்க்லாம் வந்து மெர்ஜ் பண்ணாங்க பார்த்தீங்களா? அதில் வந்து சிண்டிகேட் பேங்க் வந்து கனரா பேங்க்ல வந்து மெர்ஜ் ஆச்சு. இந்த கனரா பேங்க் இப்போ என்ன ரேட்டுக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது like ninety two rupees fifty பைசாவுக்கு வந்து ஏப்ரல் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ இந்த ஒன் இயர் ஹை அப்படின்னு பார்க்கும்போது one hundred thirty rupees around போயிருக்குது. ஸோ இந்த கனரா பேங்கை பொறுத்தவரையும் நல்ல ஒரு Dividend கொடுத்துருக்குறாங்க. Dividend ஈல்டு வந்து three point four seven percent இருக்குது. நல்ல ப்ராஃபிட்டும் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த கனரா பேங்க் ஸ்டாக்கும் ஃபார் the long டேர்முக்கு நீங்கள் வந்து அக்யூமுலேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு என்டிபிசி கிரீன் எனர்ஜி, ரெண்டாவது கனரா பேங்க். மூணாவதாக நான் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குற ஸ்டாக் என்ன அப்படின்னா, அதாவது என்னுடைய ஃபேவரட் கம்பெனின்னு சொல்லுவேன். ஆர்விஎன்எல் எப்படி எண்பது ரூபாயில கொடுத்தேன்னா அது மாதிரி ஐஆர்ஏடிஏ இந்த கம்பெனி வந்து ஐம்பது ரூபாயில பை பை கால் கொடுத்தேன். ஓகே, இந்த ஐஆர்இடிஏ அதாவது Indian Renewable Energy Development Agency Limited, இந்த ஸ்டாக் வந்து ஒன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி செவன் ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக் இப்போ ரீசெண்டாக வந்த ஹை வந்து பார்க்கும்போது two hundred eighty five rupees increase ஆச்சு. Two hundred eighty five rupees போயிட்டு இப்போ ரீசெண்டாக வந்த low one hundred forty rupees வந்துட்டு இப்போ வந்து one hundred sixty rupees around வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து ஃபார் the long டேர்முக்கு வந்து பை பண்ணலாம். இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் வந்து குவார்டர்லி பேசிஸ் பார்க்கும்போது last quarter three hundred eighty eight crore கொடுத்துருக்குறாங்க. டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து four hundred twenty five crore கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதாவது இயர்லி பேசிஸ் வந்து பார்க்கும்போது மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல eight hundred sixty five crore கொடுத்தவங்க மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் one thousand two hundred fifty two crore கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்ல ஒரு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கம்பெனி ஐஆர்இடிஏ. ஸோ இந்த ஸ்டாக்கையும் வந்து ஃபார் the long டேர்முக்கு நீங்கள் வந்து அக்யூமுலேட் பண்ணலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து ஃபோர்த் ஸ்டாக்கை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து விஷால் மெகா மார்ட், அதாவது விஎம்எம். இந்த ஸ்டாக் வந்து ரீசெண்டாக தான் வந்து லிஸ்டிங் வந்தாங்க. எப்போ லிஸ்டிங் வந்தாங்க அப்படின்னா டிசம்பர் எயிட்டீன்த் அன்னைக்கு லிஸ்டிங் வந்தாங்க. இதனோட இஷ்யூ ப்ரைஸ் வந்து seventy eight rupees issue price. ஆனால் இன்னமும் வந்து Market இறங்கும்போது கூட செவன்ட்டி எயிட் எயிட்டி ருபீஸ் கூட வர கிடையாது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து செவன்ட்டி எயிட் ருபீஸில் இஷ்யூ வந்த ஸ்டாக்கு இப்போ ரீசெண்டாக வந்த ஹை எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா one hundred twenty five rupees போயிட்டு இப்போ வந்து ஒன் ஹண்ட்ரட் ஃபைவ் ருபீஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த விஷால் மெகா மார்ட் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனி. இந்த ஸ்டாக் வந்து நீங்கள் வந்து ஃபார் the long டேர்முக்கு வந்து அக்யூமுலேட் பண்ணலாம். இவங்களுடைய ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோர் கொடுத்தவங்க லாஸ்ட் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் four hundred sixty two crore வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த விஷால் மெகா மார்ட்டு நீங்கள் ஃபார் the long டேர்முக்கு அக்யூமுலேட் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுற ஃபிஃப்த் ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்எம்டிசி, அதாவது அயன் ஒர்க் கம்பெனி. இந்த ஸ்டாக்கு வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ட்ரேட் ஆகிட்டு இருக்குது சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ரீசெண்டாக வந்த ஹை வந்து நைன்டி ஃபைவ் ருபீஸ். ஓகேங்களா? நைன்டி ஃபைவ் ருபீஸ் போயிட்டு இப்போ வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்க்கும்போது அதாவது ப்ராஃபிட் வந்து கிராஜுவலாக நல்லாவே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஸ்டாக்கே வந்து ஃபார் the long டேர்முக்கு வந்து நாம் வந்து அக்யூமுலேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம், என்எம்டிசி லிமிடெட். ஓகேங்களா? சிக்ஸ்த் ஸ்டாக்காக நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது டாடா ஸ்டீல். இந்த டாடா ஸ்டீலையும் வந்து நீங்கள் வந்து அக்யூமுலேட் பண்ணலாம். இந்த டாடா ஸ்டீல் வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது வந்து பார்க்கும்போது ஒன் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து ட்ரம்ப் வந்து சம் நியூஸ் எல்லாம் கொடுத்துருந்தாருல்ல, அதாவது அலுமினியம் ஸ்டீல் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்த டாடா ஸ்டீல் வந்து நல்லாவே வெர்டிக்கல் ஃபால் வந்துச்சு. ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து one hundred twenty five rupees around வந்துச்சு. இப்போ வந்து one hundred thirty rupees around வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதாவது இந்தியாவில் லார்ஜஸ்ட் ஸ்டீல் கம்பெனியில் வந்து செகண்ட் பிளேஸில் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல். டாடா ஸ்டீல் வந்து Market கேபிட்டலைசேஷன் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி இருக்குது. ஸோ இந்த டாடா ஸ்டீல் கம்பெனியும் வந்து நீங்கள் வந்து ஃபார் the long டேர்முக்கு அக்யூமுலேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த் ஸ்டாக்கை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறது டாடா ஸ்டீல். ஓகே, இப்போ நான் சொன்ன கம்பெனி எல்லாமே வந்து ஒன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் வரையும் ரொம்பவும் வந்து ரேட் அண்டர் பர்ஃபார்மில் இருக்கிற ரேட்டு தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் வந்து ஓகே அர்ஜுன் சார் சொல்லிட்டாரு, என்கிட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருக்குது, இந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கும் எல்லாத்தையும் வாங்கி போடலாம் அப்படின்ட்டு பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. Share Market டை பொறுத்தவரையும் bulk investment, lump sum investment வந்து அவாய்ட் பண்ணணும். நாம் வாங்குறது தான் லோவஸ்ட் லெவல் அப்படி கிடையாது. அங்கேருந்து மறுபடியும் கூட இறங்கலாம். அதனால் மறுபடியும் இறங்கும்போது வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட வந்து பையிங் பவர் இருக்கணும். பையிங் பவர் மீன்ஸ் வந்து பணம் இருக்கணும். ஓகேங்களா? அதனால் வந்து எல்லா அமௌண்ட் அமௌண்ட்டுக்கும் பை பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணுங்க. இந்த ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் வந்து வாங்கும்போது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஸ்டாக் வந்து நம்ம வந்து ரிவ்யூ பண்ணணும். ஏன்னா ஆஸ் ஆஃப் now இந்த ஸ்டாக் எல்லாமே வந்து கரெக்டாக நல்லா ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்து கரெக்டாக போயிட்டு இருக்குது. இன்னும் ஒன் மந்த்து கழிச்சு அவங்களுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டில் ஏதாவது ஒரு பெரிய ஒரு ஃபால்ட் வரலாம், ஏதோ ப்ரொமோட்டர்ஸ் ப்ராப்ளம் வரலாம், கம்பெனிக்கு ப்ராப்ளம் வரலாம். அதனால் வந்து Share Market டை பொறுத்தவரையும் நாம் வாங்குற ஸ்டாக்கு எல்லாமே வந்து எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம வந்து ரிவ்யூ பண்ணணும், அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படின்ட்டு. அதனால் உங்களுடைய பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நான் சொன்ன ஸ்டாக் எல்லாமே பை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.